என்ன விஜய்க்கு பிறந்த மயன் எப்படி வந்துட்டேன்?
அப்ப இடிக்குது டேய், அப்ப இடிக்குது டேய். அம்மா ஊமுடுதா?
ஏலே இவன் தான்டா ஒரிஜினல் பால் மாடு. ஒரிஜினல் பால் மாடு.
இது யாரா இது?
நான் கூட விஜய் தான் இப்படி வந்துட்டேன்னு நினைச்சு மிரண்டு.
ஏன்டா விஜய்க்கு இப்படி யாருக்கு மானக்கட்ட பயல? மானக்கட்ட பயல.
அம்மாவே தான்டா பிரச்சனை பையனே.
அம்மா ஏய் அம்மா கூப்பிடுது கூடுது கூ.
உனக்கு ஒரு ரூபா தர மாட்டேன், தெருவில் தெரிய விட்டுருவேன். வேஷம் போட்டு வர சொன்னா என்னடா மடுவுக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு வந்திருக்க.
ஏண்டா அங்கதான் இது என்னடா இது? டேய்
என்னைய மடுவு அள்ளுதுனே,
ஏய் அதுதான் ஏடிஎம் காசு எடுக்கிறது. அது வந்து இது கீர்ராடு. இதுதான் இதுதான் கரண்ட் புல்லு கட்டுறது. கிழிச்சா கிழிச்சா கிழிச்சா
ஏய் நான் ஒரு தடவை இங்க வாங்க இங்க வாங்க.
அந்த மாதிரி ஒன்னே செஞ்சானா என்ன பண்ணுவேன்?
நானா மாட்டேங்கிற ராதா, இவ்வளவு நாள் உன் கூட நாடகத்துக்கு வந்து என்ன புண்ணியம், ஒரு நாள் கூட செய்ய மாட்டேங்கிற செய்ய மாட்டேங்கிற.
ஆனா நான் உன் மயன் நல்லா இருக்காண்டி.
ஐயோ
ஓ நீ போட்ட குட்டி மாதிரியே இருக்கானே
ஏடா மானங்கிட்ட பயல, ஏடா வீணா போன பயல, அவன் எனக்கு தம்பிடா, எனக்கு தம்பிடா. நீ இங்க நீ மகன்னா அவன் பால் குடுங்குவான்.
தம்பின்ற.
பால் குடுங்குவான்.
என்னடா இந்த தண்டி இருக்கேன் கரையாம்புத்து மாதிரி.
ஒன் ஏடா ஒண்ணு வந்தா ஒட்டரை குச்சா வருது உனக்கு, இல்லன்னா இப்படி வருது.
ஒவ்வொரு கலைஞனுக்கும் ஒரு திறமை உண்டு.
ஐயோ
அதனாலதான் நான் எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்துவேன்.
ஆ பண்ணு பண்ணு பண்ணு.
ஆனா எல்லாமே ஒரு வயிற்றுக்காக.
ஆ
எல்லாருக்கும் பசி என்பது பொது, திறமை என்பது யார்கிட்ட வேணா இருக்கலாம். திறமை உள்ள தமிழன் பூரா வீரந்தேன். பூரா வீரந்தேன். இன்ன வந்தான்னா ஒரே எத்தத்தையும் வெதறல. ரெடி இங்க போ.
என்ன ஏய் என்ன போடியா உனக்கு பொண்டாட்டியா நானு?
அஞ்சரை வரைக்கும் அப்படித்தானடி.
என்ன வச்சிருக்கியா நீ? போடிங்கிற என்னடா போடிங்கிற?
அப்ப உதுத்த முண்டை
வேனில வரையில அக்காங்கிற, மேடைக்கு வரையில அக்காங்கிற, மேடைக்கு வந்தவனே தூக்கி போட்டுக்கிட்டு போடிங்கிற, நீ வச்சிருக்கிற பொம்பளையா நானு? வச்சிருக்கிற பொம்பளையா நானு?
பெருத்த அவமானம்னே.
நாண்டுக்கு சாடா.
தூக்கு மாட்டி சாவுடா, தூக்கு மாட்டி சாவுடா.
எனக்கே பயந்து வருதுன்னு வானே வீட்டுக்கு போயிருவோம்.
கொண்ட நல்ல குலுங்குதடி புள்ள, கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குதடி உள்ள கொண்ட பூவும் வாடுதடி.
ஏய்
ஏ பெட்டிக்கிட்டு வராரா, பயந்து வருது.
சரி சரி, சம்சா சம்சா வாங்கி தரேன், சம்சா வாங்கி தரேன். உளுந்த வடைக்காக இந்த
ஏண்டா அது என்னடா நடக்கு முடக்கணும் ஆடுது?
ஒரு டைலாக் கண்டாலுமே ஒரு வருஷமா பேசிக்கிட்டு எவ்வளவு ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டை படிடா படிடான்னா அதே தான்.
கனி
அம்மா விடுவ, அம்மா விடுவ, இன்னும் வாடா கிளச்சுக்கிட்டு கேப்டன் மாதிரி எத்துறேன்.
அம்மா, அதுவும் அம்மா கூப்பிடல, அம்மா ஊம்பிடுதுடா.
விஜி நீ போய் கழட்டிட்டு வாழ.
நான் போயிட்டு வரேன்.
நீ வந்துட்டீன்னா நாளைக்கு காலைல பூரா சேட்டஸ் பூரா ஓம் படம் தான்.
எதுக்குடா சொல்லிட்டு இருக்கிற?
ஏன் நல்லா இருக்கு ஆட்டம் நல்லா இருக்கு, ஏன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஏ நல்லா இருக்கு, ஆட்டம் நல்லா இருக்கு,
மேடையை சாச்சிருவாங்க. இருங்க
ஏய் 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 பிரிக்காத, இளஞ்சோடிய பிரிக்காத, தள்ளு. ஏய் பண்ணு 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 பண்ணு.
தலை இவனுக்கு எத்து பல்ல முண்டையாத்தான் இருக்கான். போடுறா
ஏ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பஸ் ஏறி வீட்டுக்கு போ. எதுக்கு எடுத்தாலும் நம்ம தேன்றாட்டம் எடுக்கிற மாதிரி போயிட்டே இருக்க.
ஏண்டா பப்புனு என்னடா இங்க வாய வைக்கிற மாதிரியே வர்ற?
பாட்டி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி, ஏ வச்சிருக்கே ரோசாப்பு.
எதுக்கு எடுத்தாலும் போய் அடிக்கிறேன். என்னமோ பிட்டு போடுறது நடிச்சு.
ஏய் நல்லா இருக்கிறாதா?
அவன் வந்ததே ஓ நோக்கத்துல தாண்டி வந்தேன்.
அட என்னடா ஏடா நீயும் அக்காங்கிற மேடைக்கு வந்து வச்சிருக்கிற பொம்பளை செய்யற மாதிரி செய்யறீங்க. ஏன்டா இந்த பாடு?
அந்த கடலை கொல்ல ஓரத்தில காடம் பூரா ரெண்டு நிக்க.
அந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்கி.
சித்தப்பா பால் வாடை எடுத்து வந்துட்டு இல்லை நல்லா இருக்கு. அதை எதுவும் பண்ணாம வச்சிருப்பாய். அவ்வளோதான். செட்டை வித்துட்டு இதை சின்ன விட வச்சிரு. ஏய் சித்தி வேணும் உனக்கு. அப்ப நான் சித்தப்பனா நீ சித்தப்பனா? அப்புறம் போடுவேன் அண்ணே, இருங்கண்ணே.
கொஞ்சம் நல்லா செய்யுங்க.
இப்பத்தேன் சார்ஜ் ஏறி இருக்கு, அமர்த்திடாதீங்க.
ஐயா
ஏய் இதை வாய்
ஐயா,
சாப்பிடு. இன்னும் போய் இன்ஜினை முதக்கணும் திருவே.
இனிமே வப்பாரு பாரு.
ஏன்னா அந்த இட சூழ்நிலை அங்கே உள்ள இது அவங்களுக்கு தான் தெரியும். வாழ்த்துக்கள். சரி பண்ணிடு. சோழ கொல்ல ஓரத்தில சோடி புறா இரண்டு நிக்க.
சோளக்குள்ள ஓரத்தில சோடி புறா ஏ ரெண்டு நிக்கே.
அட போடுறா, வந்து கேட்டு கேட்டு போடுற.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடு, காவா தண்ணி போட்டுக்கின்னு ஏனோ ஆடு.
என்னடா தையல் மிஷின் ரிப்பேர் ஆனது மாதிரி டேலே.
டேய்
என்னடா அது?
வாமப்பு வாமப்பு
என்ன இதையே இந்த ஆட்டம் ஆட்டுறியே?
விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சது, ஒன்றை மட்டும் கரைக்காம விட்டுருக்காங்களே.
ஐயோ
பதினஞ்சாம் நாள் கரைக்கிறது.
மணி உன்னை தானே எண்ணி நானே வாடு.
ஏலே தம்பி தம்பி ஏலே, இவனை செருப்பு அடிவேன், இரநூறுவா தர்றேன். எதுக்கு எடுத்தாலும் என்னமோ அங்கேயே போய் அடிச்சுக்கிட்டு இருக்க டோல் கட்டா.
ஏடா அடே வீட்லயே தானா?
எப்பா ஒரு போடுதாப்பா.
போ.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுறதுக்கு ஏற.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
ராசாத்தி ஒன்னா எண்ணி
அநியாயமா வெட்டுப்பட்டு சாக போறேன். எப்ப பார்த்தாலும் அங்கே தான்டா போறேன், நம்மளை நோங்க மாட்டானே.
ஏண்டா இந்த ஒண்ணுதான் தெரியுமா உனக்கு?
அப்பா எப்பதாப்பா நீ எனக்கு கப்ளிங் காட்டுவ? எல்லாருக்கும் கப்ளிங் காட்டுற, எனக்கு மட்டும் காட்ட முடியாதா?
நீ இருந்தா தானே, கொஞ்ச நேரத்துல உன்னை எரிச்சிருவேன்.
ஊரோரம் புளிய மரம்.
ஒளிப்பி விட்டா ஜல ஜலங்க.
ஊரோரம் புளிய மரம்
அப்படி ஒதுங்கணும்டா. ஒதுங்க. அங்கிட்டு போய் தண்ணியை அடிச்சுக்க போ. போய் அடிச்சு விட்டு எங்கிட்டாவது போய் செத்துரு.
இதே நினைப்புல நாடகத்துக்கு வந்திருப்பானாட்டு இருக்க.
ஏ அவனுக்கு என்ன, உனக்கு போட்டியா தானே வச்சிருக்கேன்.
ஆமா போட்டுக்கிட்டு நக்குனா.
ஒரு தடவை காட்டுறேன்னு கூட்டிட்டு வந்தா கடைசியா காட்டவே இல்லையா? ஒரு தடவை கூட.
தம்பி போய் உன் மார்க்கர் அழிப்பா. அது வேற எனக்கு என்னமோ கட்டணமுக்கு எருமிச்சாச்சு போட்டது மாதிரி.
அத முதல்ல சுருட்டி வைடா அந்த பீ துணிய.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
குத்தும் குத்தும்.
சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி.
மானக்கட்ட பையல எதுல அடிச்சிட்டு போற?
சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி.
தீபாவளி பறக்கட்டும் பாய். என்ன என்ன எதுக்குடா குத்துன?
அப்பா அந்த பிள்ளை ஒதுங்கிருச்சு, அளவு கிடைக்கலப்பா.
ஏ ஏ எங்கடா புடிச்ச இவனை?
வர்றேன் பூரா எனக்கு கொடூரமா வர்றாங்களடா. ஒண்ணு அவன் பண்றேன், வர்றேன் பூரா அப்படித்தான் பண்றாங்க.
ஐயோ, வர்றவங்க பூரா இதுலதான் வீக்கா இருப்பாங்க.
விஜி என் அருகில் வா, வா, மெதுவா வரணும்.
ஏன்
டேய் வாத்தியார் எப்படி செய்யறேன்னு பாத்துக்க.
நான் முதல்ல இத பாரு, இப்படி நின்னு பாரு,
எப்படிப்பா?
உட்காந்து பாரு.
இங்கிட்டு வாடா, வெளியே இருக்கிற மாதிரி. தம்பி இங்க வாவேன். ஸ்கேன் எடுத்து பாரு, ரெட்டை பிள்ளையா இருந்தாலும் இருக்கலாம். ஆமா, இதுல யாரு பொம்பளைன்னு தெரியலையாடா.
பதினொன்றரை மாசம் ஆகுது.
பதினொன்றரை மாசமா இப்ப யானை குட்டி தான் பிறக்கும். நீ வாடா.
வந்துட்டேன்.
எப்பா இந்த கொஞ்சம் இன்னர் வைவேன். ஏழை கோத்தா. நான் உத்தம பத்துனே.
நீங்க தானே கூப்பிட்டீங்க, கூப்பிட்டோன்னே வரணும் நீங்க.
மெதுவா வாழ. நான் சொல்லும் போது அப்படி ரொமான்ஸா வா. விஜி
என்னண்ணே மாடு கனையிற மாதிரியே இருக்கு.
விஜி
அண்ணே மாடு செனைக்கலையுதுண்ணே.
ஆட எத்து பல்லு முண்டை.
நீங்க தானே ரொமான்ஸ வர சொன்னீங்க.
நான் தான் காளை மாடு, நீ பொட்டை மாடு.
ஆ சரி சரி.
மோ
ஓ
உண்மையிலே மூத்தரவாட முண்டை.
கோமியை எடுத்து தெளிச்சுக்கங்க.
நீ பசுமாடு மாதிரி பண்ணல.
ஓ
அண்ணே மாடு செனைக்கலையுதுண்ணே.
செனக்கடையில காலு கழுவ முடியாம திருறா. ஏன் முண்டை அது வெள்ளாடு. இப்ப நான் ஒரு கடை, அவன் ஒரு கடை. நீ தான் புருவ குட்டி.
ஓ
மே பூ மே மே. உண்மையிலே அவன் கடாய்க்கு பிறந்தவன் தான்டா. ஏ பரவாயில்லையே, இந்த இந்த பொட்டையாடு சீமக்கருவல் நோங்குதே. ஏ ரொமான்ஸாவா காதல்.
ரொமான்ஸாவா?
இங்க வந்து என்ன செய்யணும் பார்க்கணும். நான் இங்கே தான்
என்ன செய்ய விடுப்பா?
ஐயோ அடி வாங்குறானே இன்னைக்கு.
உண்மையிலே அடிச்சு விட்டேன், சரியான அடி.
என்னைய ஏய்
ஆனா அழுதம்னா காசு தர மாட்டேன்னா அப்படியே தான்.
ஏடா, ஏன் அவனையாவது முதுகுல அடிச்சு என்னைய கொண்டையில அடிச்சு மூளை கலங்குதுடா. ஏன்டா
சரி சரி சாரிப்பா. உள்ள போய் சேச்சிபியை வச்சு ஒத்தரம் கொடுப்போம். பக்கெட் அப்படி கொண்டு வந்து டிஸ்சார்ஜ்.
ஏய் நீ எந்த நினைப்புல அங்க குத்துற?
நான் என்ன காலி போயிடலாம், இங்க வா
இல்லைனாலும் நீ படிய.
விஜி.